Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு முக்கியமான ஒரு தகவலோடு வந்திருக்குங்க. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்த தனஞ்சயன். ஸோ இது யார் அவர்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா சூர்யா சார் நடித்து வெளியாக இருக்கக்கூடிய படம் கங்குவா. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் பத்தாம் தேதி வேட்டையன் கூட வந்து கிளாஷ் ஆக போகுது அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. ஸோ இது சம்மந்தமாக அவர் வந்து அந்த படத்துடைய ஒன் ஆஃப் the producer our. So Dhananjayan அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று யூடியூப் சேனலில் பேசும்போது எவ்வளோ நக்கலாக பேசுகிறாருன்னா, இங்கே கிளாஷ்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் நீங்கள் வந்து பார்க்கணும். ஏன்னா இங்கே மட்டும்தான் வேட்டையன் வந்து காம்படிஷனில் இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் தமிழ்நாட்டை தாண்டிட்டீங்கன்னா கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், இல்லை பாலிவுட்டாக இருக்கட்டும், அங்கெல்லாம் வந்து ஒன்றும் பெருசாக வந்து வேறு எந்த ஒரு பெரிய படமும் ரிலீஸ் ஆகலை இந்த ஆயுத பூஜைக்கு. ஸோ ஆந்திராவில் பெரிய ஹீரோ படம் எதுவுமே இல்லை. ஹிந்திலையும் இது வரைக்கும் எந்த ஒரு பெரிய படமும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. அது இல்லாமல் ஒரு லாங் வீக்கெண்ட் ஒன்று வருது. ஸோ அப்படி பார்க்கும்போது கர்நாடகா நமக்கு பிரச்சனை இல்லை. கேரளா ஆல்ரெடி சூர்யா சாருக்கு ரசிகர் இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து கிளாஷ்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. ரஜினி சாரோட படம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வசூல் பிரியும். ஒன்ஸ் தமிழ்நாட்டை தாண்டிட்டீங்கன்னா இந்த படம் சூர்யா சாரோட படம் தான் பார்த்தீங்கன்னாக்கா நின்று பேசும். ஏன்னா அதுதான் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேன் இந்தியா படம் அப்படின்ற மாரி பயங்கரமாக பில்டப்லாம் கொடுத்து பேசுறாரு. என்னமோ ரஜினி சாரோட படத்தை வந்து வாங்கவே ஆள் இல்லாத மாதிரியும், சூர்யா சாரோட படத்துக்கு வந்து நான் நீனும் ஏதோ போட்டி போட்டுன்னு எல்லாம் ரெடியாக நிற்கிற மாதிரியும் தேட்டர் ஓனர்ஸ்லாம் இவர் பில்டப் தர்றாரு. ஆனால் அவர் பேசுறதுலையும் ஒரு அர்த்தம் இருக்குது. ஏன்னா அவர் தான் அந்த ப்ரொடியூசர், போட்ட காசை திரும்பி எடுக்கணும், அதனால அவர் அப்படி தான் கூவி ஆகணும். ஆனால் ரஜினி சாரோட படத்துக்கு இருக்கக்கூடிய கிரேஸ் எங்கேயோ இருக்குது. அது நீங்கள் பாலிவுட்டாக இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், ஸோ இங்கே கர்நாடகா இருக்கட்டும், கேரளா இருக்கட்டும், ஓவர்சீஸாக இருக்கட்டும், ரஜினி சாரோட நம்பர் ஆஃப் ஸ்க்ரீன்ஸ் அந்த கவுண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க கிட்ட கூட வர முடியாது சூர்யா சாரால். நான் வந்து அவர் குறை சொல்லல. ஆனால் அவர் இது வரைக்கும் எத்தனை இரநூறு கோடி வசூல் கொடுத்துருக்காரு, எத்தனை முந்நூறு கோடி படங்கள் வசூல் கொடுத்துருக்காருன்னு கேட்டாக்கா எதுவுமே கிடையாது, ஜீரோ. ஆனால் ரஜினி சாரோட படம் மினிமம் கேரண்டி ஒரு இரநூத்தி ஐம்பது கோடின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது இல்லாமல் லாஸ்ட்டாக அவருடைய படம் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படம் ஒரு பெரிய வெற்றி படம். ஆனால் அதே சமயம் சூர்யா சாருக்கு லாஸ்ட்டாக ஒரு படம் வந்ததெல்லாம் எதுவும் பெருசாக ஓடவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது நான் நீன் போட்டு போட்டுக்கிட்டு யாரும் இங்கே தேட்டர் ஓனர்ஸ்லாம் அந்த அளவுக்கு ஒன்றும் வந்து இந்த படத்துக்காக வந்து நிற்க போகிறது இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஆனால் ஒரு கிளாஷ், ஆரோக்கியமான கிளாஷ்னா தைரியமாக நம்ம வந்து விட்டுடலாம். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் தங்களுடைய படங்கள் ஓடணும், தங்களோட படத்துக்கு வந்து ஒரு விளம்பரம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ரஜினி சாரோட படத்தை மட்டம் தட்டி பேசுன்றது யாராலையுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.